ஜனாதிபதி தேர்தல் 2024 மேலும் பல தேர்தல் தொகுதிகளினுடைய முடிவுகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. இன்னும் ஒரு சில தேர்தல் தொகுதிகளினுடைய முடிவுகள் தான் வர வேண்டி இருக்கிறது. ஆனால் இப்பொழுதே அனுரகுமார திசாநாயக்க சஜித் பிரேமதாசவை விட 10 லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகளால் முன்னிலையிலே இருக்கிறார். இருந்தாலும் 50% என்ற அந்த வீத கணக்கிற்குள் செல்லாததன் காரணத்தினால் தான் இரண்டாவது விருப்பு வாக்கு எண்ணுகின்ற நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. எனவே கம்பஹா மாவட்டத்தினுடைய அத்தனகல்ல தேர்தல் தொகுதியினுடைய முடிவுகளின் பக்கம் நாங்கள் அவதானத்தை செலுத்துவோம். அனுரகுமார திசாநாயக்க 63,916 வாக்குகள், சஜித் பிரேமதாச 28,714 வாக்குகளை பெற்றிருக்கிறார். ரணில் விக்ரமசிங்க 16,223 வாக்குகளை பெற்றிருக்கிறார். அதே நேரம் பதுளை பண்டாரவளை தேர்தல் தொகுதிகளினுடைய முடிவுகளையும் நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. பதுளை மாவட்டம் பண்டாரவளை தேர்தல் தொகுதி அனுரகுமார திசாநாயக்க 25,962 வாக்குகள், சஜித் பிரேமதாச 23,481 வாக்குகள், ரணில் விக்ரமசிங்க 17,248 வாக்குகளை பெற்றிருக்கிறார். அதே நேரம் பேருவளை தேர்தல் தொகுதியினுடைய முடிவுகள், களுத்துறை மாவட்டத்தினுடைய பேருவளை தேர்தல் தொகுதியினுடைய முடிவுகள் இவை. பொதுவாக சிறுபான்மை மக்கள் செறிந்து வாழக்கூடிய ஒரு தேர்தல் தொகுதியாக அந்த தேர்தல் தொகுதி கணிக்கப்படுகிறது. அனுரகுமார திசாநாயக்க 44,146 வாக்குகளையும், சஜித் பிரேமதாச 39,007 வாக்குகளையும், ரணில் விக்ரமசிங்க 14,583 வாக்குகளையும் பெற்றிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே அடுத்த தேர்தல் தொகுதியாக கம்பஹா மாவட்டத்தினுடைய பியகம தேர்தல் தொகுதியின் பக்கம் நாங்கள் அவதானத்தை செலுத்தினார். அதுவும் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அதிகமான வாக்குகள் 61,452, சஜித் பிரேமதாச 20,439 வாக்குகள், ரணில் விக்ரமசிங்க 20,314 வாக்குகள். எவ்வாறாயினும் கம்பஹா மாவட்டத்தினுடைய இந்த தேர்தல் தொகுதிகளினுடைய முடிவுகள் என்பது மொத்த வாக்குகளின் அடிப்படையிலே மிகப்பெரிய செல்வாக்கை செலுத்தக்கூடிய ஒரு மாவட்டம். ஏனென்றால் 16 லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகள் இருக்கின்ற ஒரு மாவட்டம் தான் கம்பஹா மாவட்டம். அதே நேரம் களுத்துறை மாவட்டத்தினுடைய பாணந்துறை தேர்தல் தொகுதியை நாங்கள் எடுத்தால் பாணந்துறை தேர்தல் தொகுதியும் மிகப்பெரிய அளவிலே அனுரகுமார திசாநாயக்கவுக்கு சார்பாக அமைந்திருக்கிறது. 48,586 வாக்குகளை அனுரகுமார பெற்றிருக்கிறார். சஜித் பிரேமதாச 25,032 வாக்குகள், ரணில் விக்ரமசிங்க 17,641 வாக்குகளை பெற்றிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதே நேரம் கம்பஹா மாவட்டத்தினுடைய கலனி தேர்தல் தொகுதியினுடைய முடிவுகளை நாங்கள் எடுத்தால் கம்பஹா மாவட்டத்தினுடைய கலனி தேர்தல் தொகுதிகளினுடைய முடிவுகள்: அனுரகுமார திசாநாயக்க 37,049 வாக்குகள், சஜித் பிரேமதாச 17,042 வாக்குகள், ரணில் விக்ரமசிங்க 12,452 வாக்குகளை பெற்றிருக்கிறார். அதே நேரம் குருநாகல் மாவட்டத்தினுடைய மாவத்தகம தேர்தல் தொகுதியினுடைய முடிவுகளையும் நாங்கள் பார்ப்போம். குருநாகல் மாவட்டம் மாவத்தகம தேர்தல் தொகுதிகளினுடைய முடிவுகளை பார்ப்போம். அனுரகுமார திசாநாயக்க 38,221 வாக்குகள், சஜித் பிரேமதாச 24,760 வாக்குகள், ரணில் விக்ரமசிங்க 9,083 வாக்குகளை பெற்றிருக்கிறார். குருநாகல் மாவட்டத்தினுடைய பிரதானமான ஒரு தேர்தல் தொகுதியாக மாவத்தகம தேர்தல் தொகுதி பார்க்கப்படுகிறது. அதே நேரம் கம்பஹா மாவட்டத்தினுடைய மினுவாங்கொட தேர்தல் தொகுதியை நாங்கள் பார்ப்போம். குறிப்பாக சிறுபான்மை மக்கள் வாழக்கூடிய, அதிகமாக செறிந்து வாழக்கூடிய ஒரு தேர்தல் இடமாக அது பார்க்கப்படுகிறது மினுவாங்கொடை தேர்தல் தொகுதி. அதிலே அனுரகுமார திசாநாயக்க 66,829 வாக்குகளையும், சஜித் பிரேமதாச 28,968 வாக்குகளையும், ரணில் விக்ரமசிங்க 16,480 வாக்குகளையும் பெற்றிருக்கின்றார். இதுதான் இறுதியாக கிடைத்திருக்கின்ற முடிவுகளாக இருக்கின்றன. இன்னும் ஒரு சில தேர்தல் தொகுதிகளினுடைய முடிவுகள், குறிப்பாக கம்பஹா மாவட்டத்தினுடைய ஒரு சில தேர்தல் தொகுதிகளினுடைய முடிவுகள் மட்டும்தான் மீதமாக இருக்கின்றன. எனவே இதுவரைக்கும் வந்திருக்கின்ற முழுமையான தகவல்களின் அடிப்படையிலே அனுரகுமார திசாநாயக்க எத்தனை வாக்குகளை பெற்றிருக்கிறார், சஜித் பிரேமதாச எத்தனை வாக்குகளை பெற்றிருக்கிறார், அதே நேரத்திலே ரணில் விக்ரமசிங்க, அரியநேந்திரன் இவர்களோடு நாமல் ராஜபக்ஷ போன்றவர்கள் எத்தனை வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள் என்பதை பார்ப்போம். அனுரகுமார திசாநாயக்க 50 லட்சம் வாக்குகளை தாண்டி இருக்கிறார். 53,49,310 வாக்குகள் இதுவரைக்கும் கிடைக்க பெற்றிருக்கின்றன. சஜித் பிரேமதாசவை பொறுத்தவரையிலே 41,72,075 வாக்குகள், ரணில் விக்ரமசிங்கவை பொறுத்தவரையில் 22,12,003 வாக்குகளை பெற்றிருக்கிறார். நாமல் ராஜபக்ஷ இந்த இடத்திலே இருந்தாலும் கூட சரியாக அரியநேந்திரனினுடைய வாக்குகள் தான் இங்கே அதிகமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக அனுரகுமார திசாநாயக்க 53,49,000 வாக்குகளை பெற்றுவிட்டார், அவர் 50 லட்சத்தை தாண்டி விட்டாரே என்ற கருத்தாடல்கள் இருந்தாலும் கூட மொத்த வாக்குகளின் அடிப்படையிலே 50 விகிதம் என்பது அதனை விட அதிகம். இங்கே 42 விகிதத்தை தான் அனுரகுமார திசாநாயக்க பெற்றிருக்கிறார். சஜித் பிரேமதாச 32 விகிதத்தை பெற்றிருக்கிறார். 41,72,275 வாக்குகளை பெற்று ஏனைய அத்தனை போட்டியாளர்களும் இந்த ஜனாதிபதி தேர்தல் போட்டியிலே இருந்து முழுமையாக விலக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் இவர் 42 வீதம், இவர் 32 வீதம். முதலாவது இடத்தை பெறுகின்ற நபர் 50 வீதத்துக்கும் அதிகமான வாக்குகளை பெற வேண்டும். ஆனால் இங்கே 42 வீதம் பெறப்பட்டிருக்கின்ற காரணத்தினால்தான் இரண்டாவது விருப்பு வாக்கை எண்ணுகின்ற நடவடிக்கைகள் தேர்தல் சட்டங்களின் அடிப்படையிலே இப்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அது தொடர்பான தகவல்கள் வந்தவுடன் அந்த தகவல்களையும் உங்களுக்கு தருகிறோம். ஆனால் சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க இருவருக்கும் இடையிலே சுமார் 12 லட்சம் வாக்குகள் வித்தியாசமாக இருக்கிறது. 12 லட்சம் மேலதிக வாக்குகளால் அனுரகுமார திசாநாயக்க இருக்கிறார். ஒருவேளை சஜித் பிரேமதாச ஜனாதிபதியாக வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றவர்களாக இருந்தால் சஜித் பிரேமதாச அனுரகுமார திசாநாயக்கவை விட இரண்டாவது வாக்கெண்ணும் நடவடிக்கையிலே சுமார் 15 லட்சம் வாக்குகளை இரண்டாவது விருப்பு வாக்காக பெற்றால்தான் அனுரகுமாரவினுடைய இடத்திற்கு வர முடியும். ஏனென்றால் இரண்டாவது வாக்குகள் எண்ணப்படுகின்ற பொழுது அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இரண்டாவது வாக்குகள் விருப்பு வாக்குகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. எனவே இப்பொழுதைக்கு அனுரகுமார திசாநாயக்க என்பது ஓரளவு உறுதியாகிவிட்டது. இதிலே இன்னும் உத்தியோகபூர்வமான தகவலை வைத்துதான் சரியான உறுதிப்பாட்டுக்கு எங்களுக்கு வரக்கூடியதாக இருக்கும். எவ்வாறாயினும் அனுரகுமார திசாநாயக்க இந்த இடத்திற்கு வருவதென்பது அவ்வளவு இலகுவான விடயம் கிடையாது. வெறும் 3 வீதத்திலிருந்து 42 வீதத்துக்கு தன்னுடைய வாக்காளர்களை கொண்டு வந்து சேர்த்திருப்பது என்பது பிரமிக்கக்கூடிய விடயம்தான். எனவே அடுத்தடுத்த தகவல்களை அடுத்தடுத்த பதிவுகளில் தருகிறோம். தொடர்ந்தும் டெய்லி சிலோனோடு இணைந்திருங்கள்.